பிஜேபியோட புதிய மாநில நிர்வாகிகளின் பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. நயினார் நாகேந்திரன் மாநில தலைவராக பொறுப்பேற்ற பிறகு அவருடைய ஒரு டீமை இப்போ வந்து உருவாக்கியிருக்காரு. அண்ணாமலை இருந்தப்ப இருந்த டீம் வேற, இப்ப இருக்க டீம்ல சில சேஞ்சஸ் பண்ணியிருக்காரு. அது மைனர் சேஞ்சஸா இருந்தாலும் யாரை நீக்கி இருக்கிறார்கள், யாரை வந்து எலிவேட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுல மறைமுகமா ஒரு அரசியல் இருக்கு. பாஜக தமிழ்நாடு அரசியல்ல என்ன மாதிரியான ஒரு அரசியலை முன்னெடுக்கிறாங்க அப்படிங்கிறத விட பாஜகவின் உட்கட்சியில் பாலிடிக்ஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வெளியில நிறைய பேசுறதையே கேட்டிருப்போம். இப்போ வந்திருக்கிற இந்த பட்டியல்ல என்ன மாதிரியான ஒரு நோக்கம் தெரியுது? நயினார் நாகேந்திரன் என்ன பிளான் வச்சிருக்காரு? நெக்ஸ்ட் த்ரீ இயர்ஸ் அப்படிங்கிறது பிஜேபிக்கு எப்படி இருக்க போகுது? அதுல ஒரு ஃபர்ஸ்ட் இயர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா கூட அதை வந்து நம்ம எலெக்ஷன் இயர்னு சொல்லிடலாம். கூட்டணி கட்சி என்ன சொல்லுதோ அதையொட்டி பயணிக்கிறது. தேர்தல் முடிஞ்சு அடுத்த ரெண்டு வருஷம் அவர் அரசியல் பண்ணி தான் ஆகணும். திடீர்னு அவரை வந்து கட்சி பதவி விட்டெல்லாம் நீக்கிட மாட்டாங்க. அட்லீஸ்ட் அவரோட டேர்மையாவது அவர் கம்ப்ளீட் பண்ணுவார். அப்போ இந்த நிர்வாகிகளை தேர்வு செய்யும் போது மூணு வருஷத்துக்கான ஒரு திட்டம் இதுல இருந்திருக்கணும். வெறும் தேர்தலை மட்டும் மனசுல வச்சு அதுக்கான ஒரு நிர்வாகிகளை அவர் தேர்ந்தெடுத்திருக்காரா, இல்ல உண்மையிலேயே அண்ணாமலை எப்படி வந்து தமிழிசை, எல்முருகன், அண்ணாமலை இவங்க வந்து அந்த பிஜேபிங்கிற கட்சியை வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு ஒரு இடத்துல கொண்டு வந்து நிறுத்தினாங்களோ அதே மாதிரி நயினார் நாகேந்திரனும் இன்னும் ஒரு படி மேல பாஜகவின் வளர்ச்சிக்கு உதவக்கூடிய வகையில் இதை பண்ணியிருக்காரா, இல்ல ஒரு ஷார்ட் டேர்ம் கோலோட இதை பண்ணியிருக்க மாதிரி தெரியுதா?
மாநில துணைத் தலைவர்கள் பட்டியல் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெளியாயிருந்தது. அதுல பாத்தீங்க அப்படின்னா ஐந்து பேர் வந்து புதிதாக இணைக்கப்பட்டிருந்தாங்க. ஒரு ரெண்டு பேர்த்துல ஒருத்தர் வந்து இன்னொரு பதவிக்கு அவர் எலிவேட் பண்ணப்பட்டிருந்தார் அப்படின்றத பார்க்க முடியுது. பொதுவாக இப்ப ஒரு மாநில துணைத் தலைவர்கள் பட்டியல், அப்புறம் வந்து கட்சியில இருக்கக்கூடிய முக்கியமான பதவிகளுக்கு பரிந்துரை செய்யும் பொழுது பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு என்ன பொட்டன்ஷியல் இருக்கு, அடுத்த கட்டமாக கட்சியுடைய வளர்ச்சிக்கு அவருடைய கான்ட்ரிபியூஷன் எப்படி இருக்கும் அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து கணக்கிலிட்டு தான் வந்து அந்த பொறுப்புகள் பதவிகள் வந்து வழங்கப்படும் எந்த கட்சியா இருந்தாலும். ஆனா தமிழ்நாடு பாஜகல வந்து இப்ப காங்கிரஸ்க்கு இணையாக வந்து உட்கட்சி பூசல் இருப்பது போலதான் தெரியுது. இப்ப எல்முருகன் காலகட்டத்தில இருந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில நிர்வாகிகள் அப்படியே தான் இருக்காங்க. I think அவங்க வந்து ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒரே பதவியில இருக்காங்க. ஆனா அவர்களுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கிறது, குறிப்பாக அவர்கள் பேரை சொன்னா வந்து அந்த கட்சியில வந்து தெரியுதா எல்லாத்துக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அந்த மாதிரியான நிறைய நபர்களுக்கு வந்து தொடர்ச்சியாக பொறுப்புகள் கொடுப்பதையும் பார்க்க முடியுது. ஒரு சிலரை வந்து இவர் அண்ணாமலையுடைய ஆளு, இவர் வந்து எல்முருகனுடைய ஆளு, இவர் வந்து தமிழிசையுடைய சப்போர்ட்டர், இந்த காரணங்களுக்காக அவர்கள் வந்து கட்சி பதவியை இழப்பதையும் நம்ம பார்க்க முடியுது. இப்ப நயினார் நாகேந்திரன் பொறுத்தவரையில இப்ப வந்து ஐந்து மாத காலம் ஆகிவிட்டது அவர் பதவியேற்று. I think அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அசைன்மெண்ட் அப்படின்றது அதிமுக பாஜக கூட்டணியை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வைக்கணும். இந்த ரெண்டு கூட்டணியை வந்து ஜெல்லாக வைக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. ஏன்னா வந்து நயினார் நாகேந்திரனுடைய பேக்ரவுண்ட் அப்படின்றது அவர் அதிமுகலேருந்து வந்தவர், எல்லாத்துக்கும் ஒரு நண்பராக பாலமாக செயல்படக்கூடியவராக இருக்கிறதுனால நிச்சயமாக தொண்டர்களுக்கு இருக்கக்கூடிய வேறுபாடுகள், நிர்வாகிகளுக்கு இடையில இருக்கக்கூடிய வேறுபாடுகள், இதெல்லாம் அவரால் வந்து சரி செய்திட முடியும் அப்படின்னு டெல்லி தலைமை நம்புகிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து இவர் என்ன செய்ய போறாரு அப்படின்றது நமக்கு தெரியல. இந்த பட்டியலை பார்க்கும் பொழுது அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் பல பேருடைய பேர் வந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. அதே நேரத்துல ஒரு கட்சியுடைய தலைவராக இவர் வர்றதுனால இவர் வந்து அவருக்கு பிடித்த இல்ல அவருக்கு விருப்பமான நபர்களுக்கு பதவி கொடுத்திருப்பதையும் பார்க்க முடியுது. இப்ப தொடர்ச்சியாக வாரிசு அரசியலை எதிர்த்து பேசக்கூடிய ஒரு நபராகவும் நயினார் நாகேந்திரன் இருக்கார். ஆனா அவருடைய பையன் அவர் ஸ்ரீ நயினார் பாலாஜி, அவருக்கு வந்து பதவி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப மாநில பிரிவுகளுடைய தலைவர்களுடைய பட்டியல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவு மாநில அமைப்பாளராக, அந்த பிரிவினுடைய அமைப்பாளராக ஸ்ரீ நயினார் பாலாஜிக்கு வந்து பதவிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த
ஆக்சுவலா இந்த பதவியில பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி அமர் பிரசாத் ரெட்டி இருந்தார் அண்ணாமலையோட டென்யூர்ல. கார் ரேசிங்ல இருக்கக்கூடிய அலிஷா அப்துல்லா இருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி அமர் பிரசாத் ரெட்டி எலிவேட் பண்ணி வேற ஒரு பொறுப்பு கொடுத்துட்டாங்க. அவங்க அலிஷா அப்துல்லா இந்த முறை வந்து அந்த பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டு நயினார் பாலாஜியும் ஜே மார்த்திக்கும் கொண்டு வரப்பட்டிருக்கிறாங்க. இப்போ இதுல இன்னொரு இன்னொரு விமர்சனம் வருது கவனிச்சிங்கன்னா, சிறுபான்மையினருக்கான முக்கியத்துவம். இப்போ பிஜேபி எடுத்துக்கிட்டோம்னா அண்ணாமலை தலைவராக இருந்தப்ப அவர் இஃப்தார் நோன்புல கலந்துக்கிறது இந்த மாதிரியான பணிகளையும் ஈடுபட்டார். அப்படி இருக்கும்போது மீண்டும் நயினார் நாகேந்திரன் எந்த மாதிரி ஒரு ஸ்டைல் பண்றாரு? இப்போ அண்ணாமலையோட அரசியல் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இந்துத்துவா அப்படிங்கிற மாதிரி போனா தமிழ்நாட்டில் எடுபடாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஓரளவுக்கு தமிழ்நாட்டோட தன்மையை புரிஞ்சு சில விஷயங்களை தவிர்த்தாரு, சில விஷயங்களை அடக்கி வாசிச்சாரு. நயினார் நாகேந்திரன் பழையபடி பிஜேபியினுடைய அந்த கோர் பாலிடிக்ஸ்குள்ள போறாருன்னு பார்க்கலாமா?
நிச்சயமா அந்த மாதிரி தான் இருக்கு. இப்போ வந்து நீங்க ஸ்ரீ நயினார் பாலாஜிக்கு வந்து விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த பதவியில இருந்த அமர் பிரசாத் ரெட்டிக்கு வேற ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து அமர் பிரசாத் ரெட்டிக்கு பொறுப்பு கொடுக்கல அப்படின்னா நிச்சயமாக வந்து கடுமையான ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாயிருப்பார். அவருக்கு வந்து மாநில செயலாளர் பதவி வந்து கொடுத்துருக்காங்க. அதுல வந்து ஒரு பதினஞ்சு பேர் இருக்காங்க. பதினஞ்சு பேர்த்துல ஒருத்தர் அமர் பிரசாத் ரெட்டியை மூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. இப்போ இந்த பட்டியலில், அதாவது இந்த சார்பு அணிகள்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் கூட இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவரோ இல்லை கிறிஸ்தவ சமூகத்தை சார்ந்தவராகவோ யாருமே இல்லை. இப்போ நீங்க அண்ணாமலை பத்தி சொன்னீங்கல்ல, இப்போ அண்ணாமலை பேசுவதற்கு முன்பு நீங்க தமிழிசை சவுந்தரராஜன் காலகட்டத்திலேருந்து மாநில தலைவராக இருப்பவர்களுடைய செயல்பாடுகளை பார்த்தீங்க அப்படின்னா, இப்ப தமிழிசை சவுந்தரராஜன் எதுகை மோனையாக பேசக்கூடியவர், எல்லாரோடையும் நகைச்சுவை உணர்வோடு பேசக்கூடியவர். அவர் எந்த கருத்து சொன்னாலும் அதை காயப்படுத்தாத வகையில நகைச்சுவையோட பேசுவார். செய்தியாளர்கள் பத்திரிகையாளர்கள்ட்ட ஒரு நல்ல ரேப்பம் மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருந்தார். அப்படி வந்து ஊடகங்கள்ல அவருடைய பங்களிப்பு அதிகமாக இருந்ததுனால அப்படி ஒரு கட்சியை வளர்த்ததை அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. அவருடைய காலகட்டத்துக்கு பிறகு எல் முருகன் வர்றார். எல் முருகனை பொறுத்தவரையில அவர் வந்து செலிபிரிட்டிஸை, குற்ற பின்னணி உள்ளவர்களை வந்து கட்சிக்குள்ள கொண்டு வர்றாரு. இப்போ உதாரணத்துக்கு கோவை தெற்குல கமலஹாசன் தோற்பதற்கு நிறைய பிரபலங்கள் வந்து வேலை செஞ்சாங்க. அதுல குறிப்பிட்ட அளவு நம்ம சொல்லணும்னா ராதாரவி கூட வந்து கடுமையாக கமலஹாசனை விமர்சனம் பண்ணி தனிநபர் தாக்குதல் நடத்தி கூட அவர் வந்து பிரச்சாரம் பண்ணார். ஸோ இதெல்லாமே ஒரு தேர்தல் தோல்விக்கு கமலஹாசனுக்கு காரணமாக இருந்தது. வானதி ஸ்ரீனிவாசன் வெற்றி பெற்றார்கள். அதற்கு பிறகு அண்ணாமலை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அண்ணாமலையை பொறுத்தவரையில ஒரு அக்ரஸிவான டோனோட பேசக்கூடிய ஒரு நபராக வந்தார். யங்ஸ்டர்ஸை வந்து ரொம்ப அவருடைய அந்த பேச்சு திறமையால வந்து கவர்ந்தார். குறிப்பாக திமுக வந்து தீவிரமாக அட்டாக் செய்வது அவருடைய போக்காக இருந்தது. டேட்டாவோட பேசுவது, இது எல்லாமே வந்து பார்க்கும் பொழுது யங்ஸ்டர்ஸ் வந்து இப்படி ஒரு தலைவர் வந்து நமக்கு தேவை அப்படின்னு அவரை ஃபாலோ பண்ணி வந்தாங்க. அவர் தனக்கான ஒரு பர்சனாலிட்டி ட்ரிவன் பாலிடிக்ஸ் வந்து முன்னிலைப்படுத்தினார். சோசியல் மீடியா காலம் அப்படின்றது டூ தௌசண்ட் ஃபோர்டீனுக்கு பிறகே இருந்தது. ஆனால் வந்து பர்சனாலிட்டி ட்ரிவனாக வந்து சோசியல் மீடியாவை பாஜக பயன்படுத்துனது அப்படின்னா உங்களுக்கு அண்ணாமலை பீரியட்ல தான் அதிகமாக பயன்படுத்தினாங்க. ஸோ ஒரு வார் ரூம் கிரியேட் பண்ணி பர்சனலைஸ்டாக வந்து அந்த தலைவருக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவருடைய ஸ்பீச்சஸ்ஸு, அவர் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து ப்ரொமோட் பண்ணது, இது எல்லாமே வந்து அவருடைய காலகட்டத்தில் நடந்தது. இப்போ நயினார் நாகேந்திரனுக்கு என்ன பெரிய சேலஞ்ச் அப்படின்னா அண்ணாமலை வந்து ஒரு ஒரு விஷயத்தை வந்து செட் பண்ணி வச்சிட்டார். இன்னைக்கு யங்ஸ்டர்ஸு, இன்னைக்கு மாற்றத்தை விரும்பக்கூடியவர்கள், பாஜகவில் இருக்கக்கூடியவர்களே, அவர் அந்த சிந்தனை உடையவர்கள் வந்து அண்ணாமலை மாதிரியான ஒரு லீடர் வந்து இன்னைக்கும் தேவை அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது பாஜகவை சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க. இப்போ அந்த இடத்துல வந்து Nainar Nagendran old style of பாலிடிக்ஸை வந்து பண்றாரு அப்படின்னா நிச்சயமா அவரால் அந்த மாதிரி ஒரு பாரை வந்து செட் பண்ண முடியாது. இல்லை அண்ணாமலையுடைய அந்த ஸ்டாண்டர்டை வந்து ஓவர்டேக் பண்றது அப்படின்றது நிச்சயமாக அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிரமமாக தான் நான் பார்க்குறேன்.
இப்போ அதே நேரத்தில் இப்போ ஒரு மாநில அளவிலான பொறுப்பு, மாநில தலைவர், மாநில பொருளாளர், பொதுச் செயலாளர் மாதிரியான இந்த பேரண்ட் பாடியில அந்த மூன்று பொறுப்புகளுக்கு பிறகு வரக்கூடிய துணைத் தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, ஒரு பதினாலு பேரை வந்து துணைத் தலைவர்களாக நியமிச்சிருக்காங்க. அதுல யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது வி பி துரைசாமி அவர்கள், கே பி ராமலிங்கம், கரு நாகராஜன், சசிகலா புஷ்பா, ஏஜி சம்பத்து, குஷ்பு சுந்தர்னு சொல்லி அதுல நியமிக்கப்பட்டிருக்கிறவர்கள்ல பெரும்பாலானவர்கள் வேற கட்சியிலிருந்து இங்க வந்தவங்க தான். வேற கட்சியிலிருந்து வந்த ஒருத்தருக்கு பதவிகள் கொடுப்பது ஒன்றும் அரசியல்ல புதுசு இல்லை. நம்ம ஏன் அதுல ஒரு ஒரு கேள்வி வருது, நம்ம ஏன் அதை விவாதிக்கிறோம் அப்படின்னா, இப்ப நீங்க திமுக அதிமுக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மாற்றுக் கட்சிகள்ல இருந்து போறவங்க, இன்னைக்கு திமுக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கூட எத்தனையோ அமைச்சர்கள் வந்து அதிமுக இருந்து போனவங்களா இருக்காங்க. அதிமுகலே அந்த மாதிரி உதாரணங்களை சொல்ல முடியும். ஆனால் அவங்களுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் அப்படிங்கிறது அதை வந்து அவங்க ஒரு சிஸ்டமைஸ்டா வச்சிருப்பாங்க இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுமே. இப்போ ஒரு ஏவாவேலு வராரு அப்படின்னா அதிமுக இருந்து இங்க வந்திருந்தாலும் அவர் அமைச்சராக்கப்பட்டார், மாவட்ட செயலாளராக்கப்படுறாரு. அவர் வந்து பார்ட்டியில வந்து பல ஆண்டுகள் பணியாற்றி அதுக்கப்புறம் தான் அந்த ஒரு ஸ்டேட் யூனிட்டுக்கு வர முடியும். இப்போ முத்துசாமி இருக்காரு, இவ்வளவு சீனியர் மினிஸ்டர், அவர் அரசியல்ல ஒரு மூத்த தலைவராகவும் இருக்காருன்னா அவருக்கு ஒரு ரீஜன் கொடுத்துருக்காங்க, அங்க அவர் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரு. இப்போ செந்தில் பாலாஜி அதிமுக இருந்து வந்தாலும் அவருக்கு திமுக பெரிய முக்கியத்துவம் கொடுத்தாலும் அவருடைய லிமிட் அப்படிங்கிறது அவருடைய பகுதி சார்ந்து இல்லை அந்த மண்டலத்துல அவருடைய கெப்பாசிட்டியை பயன்படுத்துறாங்க. ஆனா இப்ப பிஜேபி மாதிரி கட்சிகள், ஏன் டிவிகே மாதிரியான கட்சிகள்ல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னா, காலங்காலமா அந்த கட்சிக்காக உழைத்தவர்கள். இப்ப பிஜேபி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷமா கூட அந்த கட்சியில பல பேர் தொண்டர்களா வந்திருப்பாங்க. ஒரு ஒன்றிய பொறுப்புல, மாவட்ட பொறுப்புல இருந்து அப்படி வந்தவர்களை பெரிய அளவுக்கு அவங்க ஸ்டேட் லெவல்ல ப்ரொமோட் பண்ணாம வேற கட்சியிலேருந்து வரவங்களுக்கு உடனே நாங்க வந்து ஒரு போஸ்டிங் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி பண்றது ஒண்ணு. இன்னொன்னு, வேற கட்சியிலேருந்து வந்தாலும் கூட அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆனாலும் மாநில துணைத் தலைவர்னா துணைத் தலைவர் தான், இல்ல மாநில பொதுச் செயலாளர்னா அதே பதவி தான் அப்படிங்கிறது.
எனக்கு தெரிஞ்சு இன்னும் நயினார் நாகேந்திரன் வந்து கட்சியுடைய ஃபுல் கண்ட்ரோல் அவரால் எடுக்க முடியல அப்படின்னு தான் நினைக்கிறேன். உதாரணத்துக்கு விஜய் தாரணி வந்து எம்எல்ஏ பதவியை விட்டுட்டு சைன் பண்ணிட்டு வந்தாங்க, பாஜகவில் சேர்ந்தாங்க. அவங்களுக்கும் அவர் வந்து நயினார் நாகேந்திரனுடைய கொலிகா தான் இருப்பார் இல்லையா? சட்டமன்றத்தில் வந்து ஒன்றா நேரடியாக சந்திக்கிறாங்க, ஒரு நல்ல ராப்போ நிச்சயமாக இருந்திருக்கும். அவங்க வந்து நீண்ட காலமாக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவங்க தான், இவரும் இருந்திருக்கிறாரு. ஸோ இப்போ இந்த மாநில பட்டியலில் கூட வந்து அவங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்க முடியல பாருங்களேன். ஸோ அப்போ I think அவரால் இன்னும் அந்த கட்சியுடைய ஃபுல் கண்ட்ரோல் அவர்கிட்ட வரல. அவரால் முடிந்த அளவுக்கு அவருடைய ஆதரவாளர்களுக்கு அவர் வந்து பதவி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
இப்போ அதே நேரத்துல இங்க மாநில தலைவருடைய பொறுப்பு எவ்வளவு முக்கியமானதோ அதே மாதிரி கேசவ விநாயகம் மாநில அமைப்பு பொதுச் செயலாளர், பிஜேபி அந்த பார்ட்டி ஸ்ட்ரக்சர் படியே இவங்களோட ரோல் அப்படின்றது முக்கியமா இருக்கும். எப்படி பி எல் சந்தோஷ் வந்து ஒரு முக்கியமான நபரா ரோல் பிளே பண்றாரோ அதே மாதிரி கேசவ விநாயகனும் இருக்கார். இந்த இடத்துல நயினார் நாகேந்திரன் நினைக்கிற எல்லாத்தையுமே செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கு. இப்போ கேசவ விநாயகனும் அதுக்கு ஒப்புதல் கொடுக்கணும், இல்ல அவர் ஒரு செட் ஆஃப் நிர்வாகிகளை வந்து செலக்ட் பண்ற மாதிரி இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு பார்ட்டி ஸ்ட்ரக்சர் இருக்கிறதுனால முழுமையாக அவங்க நினைக்கிற ஒரு டீமை ஃபார்ம் பண்ண முடியாம இருக்கலாம் இல்லையா?
இப்போ நயினார் நாகேந்திரன் இருக்கக்கூடிய நிறைய சேலஞ்சஸ் இருக்கு இல்லையா? இப்போ நம்ம வந்து ஒன்று ஒன்றா சொல்லலாம். ஒன்று வந்து அவர் இந்த கூட்டணியை ஜெல் பண்ண வைக்கணும், அது வந்து அவருக்கு இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு சேலஞ்சு. இப்போ வந்து என்டிஏலேருந்து டிடிவி தினகரன் நாங்கள் வந்து இந்த கூட்டணியில் இல்லைன்னு கலந்து போகிறாரு, ஓபிஎஸ் ஆல்ரெடி கலந்து போயிட்டாரு. இப்போ இவங்க எல்லாமே இந்த கட்சியிலேருந்து இந்த கூட்டணியிலேருந்து போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்ணுவோம், உடனே வந்து நேரடியாக அவருடைய இல்லத்துக்கு போய் அவங்கள சமரசம் பண்ணி இந்த மாதிரிலாம் இருக்குது, நம்ம சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை நடத்தணும். அந்த மாதிரியான ஒரு எண்ண ஓட்டத்தில் இருக்காங்கன்னு தெரிஞ்சாலே போய் பண்ணும். ஆனால் அவங்க வந்து இந்த மாதிரியான முடிவுகள் எடுப்பதற்கு முன்னாடியே ஒரு ரெண்டு மூணு ப்ரெஸ் மீட்லேயே அவங்க வெளிப்படையாக சொல்கிறாங்க, அது நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும் இவர்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லும் போதே அவர் அதிருப்தியில் இருக்கார் அப்படின்ற ஒரு சிந்தனை உங்களுக்கு கிரியேட் ஆகணும். நீங்கள் போய் அவங்கள அப்ரோச் பண்ணி அதை சரிப்படுத்தணும். ஆனால் அந்த விஷயத்த கூட நயினார் நாகேந்திரனால துணிச்சலாக செய்ய முடியல. அப்போ அங்கே வந்து அவருக்கு ஏதோ பேரியர் இருக்குது அப்படின்றது தான் நம்ம பார்க்க முடியுது. இப்போ அமித்ஷா அவர்களை பொறுத்தவரையில என்ன அவருடைய டைரக்ஷனாக இருக்கும், இந்த கூட்டணி வெற்றி பெறணும், இந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கு என்னென்னலாம் முயற்சி பண்ண முடியுமோ நீங்கள் செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நயினார் நாகேந்திரனால ஒரு துணிச்சலாக அவர் வந்து அவர் அதிருப்தியில தான் இருக்காருன்றதை தெரிஞ்சுக்கிட்டு போய் சமரசம் பண்ணி அவர் அந்த கூட்டணியில இருக்க வைப்பது அப்படின்றது தான் அவருடைய செயல்பாடாக இருக்கணும். அந்த இடத்துல அவரால் சரியாக செய்ய முடியல அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது வந்து பாஜகவை பொறுத்தவரையில், தமிழ்நாடு பாஜகவை பொறுத்தவரையில் இன்னைக்கு உட்கட்சி பூசல் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி காங்கிரஸ்க்கு அடுத்து அப்படின்னா உங்களுக்கு வந்து பாஜக தான். அது இன்னைக்கு வெளிப்படையாக தெரிய வந்துருச்சு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் இருப்பதை பார்க்க முடியுது. நீங்க வந்து நயினார் நாகேந்திரனுக்கு இருக்கக்கூடிய பெரிய சேலஞ்ச் என்னன்னா, யாரையுமே அவர் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்போ ஒரு தமிழிசை சவுந்தரராஜன் போய் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்கன்னா இனிமேல் நீங்க கொடுக்காதீங்கன்னு சொல்ல முடியாது. வானதி கொடுக்குறாங்கன்னா கொடுக்காதீங்கன்னு சொல்ல முடியாது. ஹெச் ராஜா கொடுக்குறாருனாலும் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அண்ணாமலையும் அந்த மாதிரி சொல்ல முடியாது. ஸோ இப்போ வந்து அண்ணாமலைக்கு ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்கு. இப்போ தமிழிசை சவுந்தரராஜனை பொறுத்தவரையில அவங்க ஆல்ரெடி இங்கே வந்து மாநில தலைவராக இருந்தாங்க, அப்புறம் வந்து அவங்க கவர்னராக இருந்தவங்க. ஸோ இப்போ அவங்களால வந்து பேசாமையும் இருக்க முடியாது. ஸோ அவங்களையும் கண்ட்ரோல் பண்ணுறது பெரிய கஷ்டம். இப்போ வானதி ஸ்ரீனிவாசனை பொறுத்தவரையில அவங்க வந்து மகிழா மோர்ச்சாவுடைய பிரசிடெண்ட்டாக இருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்கக்கூடிய கெப்பாசிட்டியில் இருக்காங்க. ஸோ இப்போ எல்லா தலைவர்களும் அவர்களுடைய கருத்துக்களை வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அவங்களுக்குன்னு ஒரு மீடியா இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றது இருக்குது. இப்போ இந்த இதற்கிடையில வந்து நயினார் நாகேந்திரன் ரொம்ப சாஃப்டாக பேசக்கூடியவர். அவர் எப்பயுமே தென்றலாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். இப்போ அவரால் அந்த அக்ரஸிவாக ஒருத்தர் விமர்சனம் பண்ணி பேசுவது அப்படின்றது அவருடைய செயல்பாடே கிடையாது. அப்படின்றப்ப நிச்சயமாக அவருக்கான இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றது பெரிய அளவில் கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லை, அன்லஸ் அண்டில் அவர் அவருடைய இன்னொரு முகத்தை காமிக்கிற வரையும். இந்த மாதிரி ரொம்ப சாஃப்டா போயிட்டு இருந்தாரு, இல்லை அவர் என்ன எடப்பாடி என்ன நினச்சிப்பாரு, இல்லை அவங்க என்ன நினச்சிப்பாங்க அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப சாஃப்டா போயிட்டு இருந்தாரு அப்படின்னா அவரால் வந்து அந்த மீடியா அட்டென்ஷனை கிராப் பண்றது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். அவர் ஒரு அனதர் லீடரா ஜஸ்ட் அவருடைய வேர்ஷன் என்னன்னு கேட்டுட்டு போவாங்களே தவிர ஒரு இம்பார்ட்டன்ஸோட யாருமே அணுக மாட்டாங்க. இப்போ அண்ணாமலை பேசுறாரு, நயினார் நாகேந்திரன் பேசுறாரு அப்படின்னா அண்ணாமலையுடைய ப்ரெஸ் மீட்டுக்கு இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றது நயினா நாகேந்திரனுடைய ப்ரெஸ் மீட்டுக்கு பொதுவாகவே இருக்காது. அந்த மாதிரியான ஒரு சூழலை வந்து ஏற்படுத்தி விட்டுறாங்க. இது வந்து ரெண்டாவது சேலஞ்ச். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அவருக்கான ஆதரவாளர்களை கொண்டு வரும்போது கூட அவருக்கு வந்து ஒரு விஷனரியா அவரால் வந்து திங்க் பண்ணி யாரெல்லாம் அடுத்த மூன்று வருடம் வந்து ஒரு சிறந்த ஒரு செயல்பாட்டாளர்களாக இருப்பாங்க, நம்ம கட்சிக்கு கட்சி பணியை ஆற்றக்கூடிய ஒரு நல்ல ஒரு எக்ஸிக்யூட்டிவா யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு செலக்ட் பண்ண வேண்டியது அவசியம். இப்போ அவரால் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய பட்டியலில் ஒரு நிரந்தரமா ஐந்து வருடங்களாக அந்த பதவியை வைத்து கொண்டிருப்பவர்கள் அவருடைய கான்ட்ரிபியூஷன் என்ன அப்படின்னு இவாலுவேட் பண்ண தெரியாம அவர்களே திருப்பி வந்து நியமிப்பது அப்படின்றது சரியான அப்ரோச்சா இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதில் கூட வந்து அவர் ஒரு அப்பர் ஹேண்ட் எடுத்து இவங்க தான் என்னுடைய செகண்ட் செட் ஆஃப் லீடர்ஸ், இவங்க தான் பேசுவாங்க அப்படின்னு அவரால் சொல்ல முடியல. ஸோ அங்கேயும் அவருக்கு ஒரு பெரிய செக் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய சிக்கலுக்குள்ள தான் இந்த எலெக்ஷனை வந்து பாஜக சந்திக்க போகுது. ஏன்னா பாஜகவுக்குள்ளேயும் நிறைய உட்கட்சி பூசல் இருக்கும்போது அதனுடைய விஷயத்தை அது சரி பண்ணிக்காம வந்து மற்றவர்களுக்கு வழி சொல்வது அப்படின்றது I think எடுபடாத ஒண்ணு அப்படின்னு நான் பாக்குறேன்.
இப்போ நயினார் நாகேந்திரனுடைய பதவிக்காலம் மூன்று ஆண்டுகளா இருந்தாலும் அடுத்து வரப்போற சட்டமன்ற தேர்தல் தான் அவருக்கு இந்த மூணு வருஷம் டேர்ம்ல இருக்க போற முக்கியமான சேலஞ்ச். அதனால அந்த தேர்தலுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அந்த வேலையை சரியா செஞ்சா போதும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில தான் அவர் தன்னுடைய அணியை கட்டமைச்சிருப்பது போல தெரியுது. அந்த தேர்தல் முடிவுகளை பொறுத்து அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணணுமோ, அந்த நேரத்துல யாரை எங்க உட்கார வைக்கணுமோ அந்த மாதிரி உட்கார வைக்கலாங்கிற ஒரு திட்டத்தோட இதை பண்ண மாதிரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான் பார்க்குற எல்லாருக்குமே வருது. ஆனா இனி இனி வரப்போற நாட்கள்ல இந்த நிர்வாகிகள் எப்படி செயல்படுறாங்க, நயினார் நாகேந்திரன் எப்படி தன்னுடைய அரசியல் நகர்வுகளை முன்வைக்க போறாரு, அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் பிஜேபியினுடைய குரோத்துங்கிறது இருக்கும். இது அரசியல் பார்வையாளர்கள் எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் தான். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நயினார் நாகேந்திரனுடைய பாலிடிக்ஸா இருக்கட்டும், அண்ணாமலைக்கு பிறகு இவர் வந்த பிறகு பிஜேபியினுடைய நகர்வுகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.